الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال النبي صلى الله عليه وسلم: الأولياء الذين إذا رؤوا ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக்குக. அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபி உஸ்தானியினுடைய மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இறை நேசர்களை பற்றி நினைவு கொள்ளக்கூடிய மாதத்திலே நாம் இருக்கிறோம். உண்மையில் வலியுல்லாக்கள் இறை நேசர்கள் என்றால் யார்? யாரை பின்பற்றுவது பொருத்தமானதாக அமையும் என்று குர்ஆன் ஹதீஸினுடைய வரலாறுகளை நாம் ஆய்வு செய்கிற பொழுது அல்லாஹ் இறைநேசர்களுக்கு சில தன்மைகளையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தன்மைகளையும் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது இறைநேசர்கள் என்றால் யார் என்று பெருமானார் இடத்திலே கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இறைநேசர் தெரியுமா? இறைவனுடைய வலியுல்லாக்கள் யார் என்றால் இதா ருஊ திக்ரல்லாஹ், அவர்களை பார்த்தாலே அல்லாஹ்வின் நினைப்பு வந்துவிடும். அவர்களை பார்க்கிற பொழுது அல்லாஹ்வின் நினைப்பு வந்துவிடும். அவர்களுடைய பேச்சிலே அமலுக்கான ஜஸ்பா துடிப்பு துடிப்பு ஏற்பட்டுவிடும். அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் அமல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கும். அவர்கள் ஆகிரத்தினுடைய சிந்தனையில் இருப்பார்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நிறைய வலியுல்லாக்கள் ஷேகுமார்கள் என்ற பெயரிலே போர்வையிலே அதிகமாக உலா வருவதையும் சமூகத்திலே பார்க்கிறோம். இந்த ஷேகுமார்களிடத்திலே நாயகம் சொன்ன தன்மைகள் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏசி கார்களிலே பவனி வருகிற சில ஷேகுமார்களும் உண்டு சமூகத்திலே. எளிமை என்றால் அவர்களுக்கு பிடிக்காத ஷேகுமார்கள் உண்டு. பணக்காரர்களை மட்டுமே தன்னுடைய தோழர்களாக வைத்துக் கொள்ளுகிற வலியுல்லாக்கள் இன்றைக்கு சமூகத்திலே அதிகமாகி வருகிறார்கள். இந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அறிகுறிகளை சொல்லுகிறார்கள். அதுல குறிப்பா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய ஹவாரியீன்கள் கேட்கிறார்கள், அவர்களுடைய உதவியாளர்கள் கேட்கிறார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். பயம் இல்லாத, கவலை இல்லாத இறைநேசர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த இறைநேசர்களின் தன்மை என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு பத்து தன்மைகளை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சிதுக்குல் வரா, முதலாவதாக ஒரு ஷேகுக்கு, ஒரு வலியுல்லாவுக்கு இருக்க வேண்டிய தன்மை வர பேணுதல் இருக்க வேண்டும். உண்மையான பேணுதல் இருக்க வேண்டும். மார்க்கம் தடுத்திருக்கிற காரியங்களில் அவர் அறவே ஈடுபடக்கூடாது. ஹுஸ்னுன் நிய்யத், அழகிய நிய்யத் இருக்க வேண்டும். உள்ளத்துக்குள்ளே ஒரு மாதிரியான விஷமத்தனத்தை வைத்துக் கொண்டு வெளியே பேசுகிற தன்மைகள் ஷேகுமார்களுக்கு அழகல்ல. ஹுஸ்னுன் நிய்யத், அழகிய குணம் இருக்க வேண்டும். சலாமத்துல் குலூப், மூணாவது உள்ளம் முழுக்க சலாமத், அடுத்தவர்களுக்கு பயன் தர வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டுமே தவிர எல்லோரும் தனக்கு பயனாளிகளாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் தான் பயனாளியாக இருக்க வேண்டும். நான்காவது அந்நசீஹத்துலில் முஸ்லிமீன், சமூகத்திற்கு உபதேசியாக இருக்க வேண்டும். அத்தவாதம், ஐந்தாவது தன்மை பணிவு இருக்க வேண்டும். ஷேக் என்று சொன்னால் பணிவு இருக்க வேண்டும். எல்லோரும் அவருக்கு பணிய வேண்டும் என்று நினைக்க கூடாது, இவர் பணிவாளராக இருக்க வேண்டும். ஆறாவது தன்மை லா யல்அனூன ஷைஆ, யாரையும் அவர் சபிக்க கூடாது. இவன் நாசமா போட்டும், அவன் நாசமா போட்டும், இவன் நாசமா போட்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் வலியுல்லாவுக்கும் ஷேகாவதற்கும் தகுதி இல்லாதவர்கள். லா யுதூன அஹதா, ஏழாவது தன்மை ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், அவர் யாருக்கும் நோவினை தரக்கூடாது. அவருக்கு நோவினை அளித்தாலும் கூட வேறு யாருக்கும் நோவினை இவர் கொடுக்க கூடாது. எட்டாவது விஷயம் லா யுஹிப்பூன துன்யா, உலகத்தை பிரியப்படாதவராக அவர் இருக்க வேண்டும். எளிமையை கையாளுபவராக அவர் இருக்க வேண்டும். ஒன்பதாவது தன்மை அவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இன்றைக்கு ஹஷியத் நாளைக்கு கஃப்லத் என்ற நிலையில் இருக்கக்கூடாது. இன்றைக்கு பார்த்தால் ஆர்வம், நாளைக்கு பொடுபோக்காக ஆகிவிடுகிறார், இந்த நிலை இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலேயும் அல்லாஹுவின் சிந்தனையில் அவர் இருக்க வேண்டும். பத்தாவதாக சொன்னார்கள் லுப்பே ஹலீம், மன்னிக்கிற மனப்பக்குவம் அவருக்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஹவாரியங்களிடத்திலே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது போன்று யாராவது ஒரு ஷேகுமார் இந்த பத்து தன்மையும் பெற்றவர்கள் பார்ப்பீர்களேயானால், அவர்கள் கிடைப்பார்களேயானால், இது சிகப்பு மரகதத்தை விட மேலானது, அவரை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அந்த தன்மை உள்ளவர்கள் உண்டா இங்கே? யாரை வலியுள்ளா என்று சமூகம் சொல்லுகிறதோ அவர்களுக்கு இந்த தன்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும்.
பெருமானார் பெருமானாருக்கு பின்னால் உள்ள தாபியீன்கள் தபா தாபியீன்களுடைய காலத்திலே நடந்திருக்கிற வரலாறுகளை பார்க்கிறோம். ஷேக் என்று சொன்னால் வலியுல்லாக்களாக இருப்பவர்கள் மன்னிக்கிற மனப்பக்குவம் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். வரலாறுகளை பார்க்கிறோம். ஹாரூன் ரஷீத் இறைநேசர், மாபெரும் அரசராக இருந்து இறைநேசராக இருந்தவர்கள் ஹாரூன் ரஷீத். இவர்களுடைய மகன் ஒரு நாள் தந்தையிடத்திலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். நம்முடைய ராணுவத்தில் இருக்கிற ஒருவரின் மகன் என் தாயை குறையாக சொல்லிவிட்டார், அந்த பெண்ணினுடைய மகனே என்று என் தாயை குறித்து கேவலமாக பேசிவிட்டார் என்று மகன் தந்தையிடத்திலே குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்னை திட்டி விட்டார்கள். ஹாரூன் ரஷீத் சபையில் இருக்கிறார்கள், எல்லா அமைச்சர்களும் இருக்கிறார்கள். ஹாரூன் ரஷீத் கேட்டார்கள் அமைச்சர்களிடத்திலே, மகன் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார், திட்டியவரை என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். அதிலே ஒருவர் சொன்னார், அவரை கொலை செய்து விட வேண்டும். உங்களை திட்டியவர் உலகத்தில் இருக்கவே கூடாது, உங்கள் குடும்பத்தை ராணியை திட்டியவர் உலகத்தில் வாழக்கூடாது, கொன்று விடலாம். இன்னொருவரிடத்திலே கேட்கிறார்கள், என்ன செய்யலாம் என்கிற பொழுது திட்டிய நாவை வெட்டி விடலாம். இப்படி ஒரு தீர்ப்பு. இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், நாடு கடத்தி விடலாம், நம் நாட்டில் இருக்க தகுதியற்றவர்கள் நாடு கடத்தி விடலாம். இன்னும் சிலர் ஆலோசனை கொடுக்கிறார்கள், இல்லை சிறைபிடித்து விடலாம். இப்படி பல ஆலோசனைகள் பகிரப்படுகிறது. கடைசியில மகனிடத்திலே ஹாரூன் ரஷீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மன்னித்து விடலாம் மகனே என்றார்கள். மன்னித்து விடலாம் மகனே. காரணம் அல்லாஹ் சொல்லுவான், ஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்து மிஸ்லுஹா. இவர்கள் சொன்னதை போன்று பழிவாங்க இறைவன் சொல்லவில்லை, ஒரு தீமைக்கு ஒரு தீமைதான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர் திட்டியதை போன்று நீயும் திட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது. அந்த மகனுடைய தாயை திட்டலாம், ஆனால் திட்டினால் உன்னுடைய நாவு அது திட்டுவதற்கு தகுதி இல்லாத நாவு மகனே, தாயை நீ திட்டி விடாதே மகனே, மன்னித்து விடு என்று சொல்லி காட்டுகிறார்கள். இந்த தன்மை தான் இறைநேசர்களுக்கு உகத்த தன்மை. மன்னிக்க வேண்டும், அடுத்தவர்களின் மீது இரக்கப்பட வேண்டும். இது இறைநேசர்களுக்கு குறித்தான தன்மை. இரக்கம் வேண்டும். இன்றைக்கு சமுதாயத்தில் இரக்கம் என்பதே இல்லாத தன்மை இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே ஒரு வரலாறு எழுதுவார்கள், எல்லா ஹதீஸ் நூல்களிலும் உண்டு. மலக்குகள் ஒருவருடைய ரூகை வாங்கி கொண்டு செல்வார்கள். செல்லுகிற பொழுது நீ என்ன நல்லமல் செய்தாய் என்று கேட்க அந்த மனிதன் சொல்லுவார், நான் எந்த நல்லமலும் செய்யவில்லை. மலக்குகள் மீண்டும் கேட்கிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லமல் கூட நடக்கவில்லையா? அவர் சொல்லுவார், நான் கடன் கொடுத்து வாழுகிற பழக்கம் உண்டு, ஏழைகளுக்கும் கடன் கொடுப்பேன், வயதானவர்களுக்கும் கடன் கொடுப்பேன், வசதியானவர்களுக்கும் கடன் கொடுப்பேன். ஆனால் கடன் வசூல் செய்பவரிடத்திலே நான் சொல்லி அனுப்புவேன், ஏழைகளாக இருந்தால் கொஞ்சம் தாமிதம் செலுத்து என்று சொல்லுவேன், அவர்களின் மீது இரக்கப்படு என்று சொல்லுவேன், பணக்காரர்களாக இருந்தால் உடனே வாங்கி வா என்று நான் சொல்லுவேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த நல்லமல் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் உத்தரவிடுவான், என்னுடைய அடியார்களின் மீது அவர் இரக்கப்பட்டார், இரக்கத்திற்கு தேவையுள்ள நாள் இந்த நாள், எனவே இவரின் மீது நான் இரக்கப்படுகிறேன், அவன் சொர்க்கவாசி என்பார். ஒரு நாள் இறக்கப்பட்டாலே சொர்க்கவாதி என்றார், காலம் முழுக்க இறக்கப்பட்டால் சொர்க்கவாசி அல்லவா? இதைத்தான் வலிமார்கள் செய்வார்கள். மனிதர்களின் மீது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளின் மீதும் இரக்கம் கொள்ளுவார்கள். அதே மாதிரி இன்கிலாப், வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு வகையான புரட்சி ஏற்பட்டிருக்கும், அவர்களுக்கு ஒரு திருப்பம் ஏற்படும். பிறப்பிலேயே வழியானவர்கள் சில பேர்கள், நிறைய பேர்களினுடைய வரலாறுகளை நாம பார்த்தா இன்கிலாப், ஏதோ ஒரு சூழல் அவரை இறைநேசராக மாற்றிவிடும். இதுதான் நிறைய பேர்களினுடைய நிலை. இன்றைக்கும் நிறைய பேர்கள் ஏதோ சூழலால் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்கள் ஏராளம். இஸ்லாமியனாக இருந்து இஸ்லாமிய கோட்பாடு குழுக்குள்ளே வருவதற்கு ஏதோ ஒரு புரட்சி ஏற்பட போகிறது, ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பதை காணுகிறோம். இதுவரைக்கும் பள்ளிக்கே வரலையே, ஏன் திடீர்னு பள்ளிக்கு வருகிறீர்கள் என்று கேட்டால் அவர் சொல்லுவார் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு திருப்பத்தை. சமீபத்தில் ஒருவர் சொன்னார், அறவே பள்ளிக்கு வருவதில்லை, பேர் மட்டும் இஸ்லாமியர், ஆனால் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக பள்ளிக்கு தொடர்ந்து வருகிறார். சேலத்தில் ஒரு நபர். ஏன் இப்படி வருகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது சொன்னார், ஒரு நாள் படுத்த படுக்கையில் ஆகிவிட்டேன், இதோடு டாக்டர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள், ரூகு போய்விடும் என்று. இந்த நேரத்திலே நான் அல்லாஹ் கூடத்திலே கேட்டேன், யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தால் நான் உன்னை வணங்குவதை நிறுத்த மாட்டேன் என்று நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன். அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தான். அதிலிருந்து முதல் சப்பிலே இருந்து தொழுது கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான திருப்பம். இதை போன்று நிறைய இறைநேசர்களுடைய வரலாறுகளை பாருங்கள், திருப்பம் இருக்கும். திருடுவதற்காக மாடியிலே அமர்ந்திருக்கிறார் ஃபுதைல் இப்னு அய்யாத். வீட்டில எப்படி திருடுவது, எதை திருடுவது என்று கள்ளக்கோல் போட்டுக் கொண்டிருக்கிறார் ஃபுதைல் இப்னு அய்யாத். உள்ளே இருந்து ஓதுகிற சத்தம் கேட்கிறது. அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லியும் மனதிலே திடுக்கமும் பதட்டமும் ஏற்படவில்லையா என்று. இதுதான் அவர் இறைநேசராக மாறியதற்கு காரணம் என்று வரலாறு சொல்லும். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் வாழ்க்கையிலே அவர் இறைநேசராக மாறியதற்கு நிறைய வரலாறுகளை எழுதுவார்கள். அதிலே ஒன்று, உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் போய் கேட்கிறார், நீங்கள் அழுவதற்கான காரணம் என்ன? அரசர், பிரஜைகள் அழுகலாம், அரசர்கள் அழக்கூடாதல்லவா?
அதுக்கு இந்திய நாட்டு அரசர்கள் எல்லாம் இப்படி ஒரு பண்பாடு வச்சிருந்தாங்க, அரசன் அழக்கூடாது என்ற ஒரு பண்பாடு. அரசன் கண்ணில இருந்து கண்ணீர் வந்து விட்டால் அவன் கோழை என்று முத்திரை குத்தப்படுவான். ஆனால் அந்த உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று காரணம் கேட்கிற பொழுது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் சொன்னார்கள், உலகத்திலேயே பெரிய பதவியை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான், அரச பதவி. இதை விட பெரிய பதவி ஒன்று கிடையாது உலகத்திலே. அரசரை விட உயர்ந்த பதவி என்ன இருக்க முடியும்? கிடையாது. அதை கொடுத்து விட்டான். ஆனால் மறு உலகத்திலே எனக்கு இந்த பதவி கிடைக்குமா என்பதை எண்ணி பார்க்கிறேன். மறு உலகத்திலே இந்த பதவி கிடைக்குமா என்பதை எண்ணி பார்க்கிறேன். ஆனால் உயிருக்கு உயிரானே, உயிரிலும் மேலானே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, உலூக்குல்லாஹிரா, அரசர்கள் மறுமையில் அரசர் யார் தெரியுமா? பெருமானார் அதை கூட சொல்லி காட்டுகிறார்கள். மறுமையில் அரசர் இந்நத்தக்க லம் யுன்சத். சிலர்கள் அவர் பேசினால் கேட்க கூட மக்கள் மாட்டார்கள், அவர் பேச்சை செவிமடுக்க மாட்டார்கள். இதாக லம் யுப்தகத், அவர் காணாமல் போய்விட்டால் தேட மாட்டார்கள். இதா ஹதப லம் யுஸவ்வஜ், அவருக்கு பெண் கேட்டால் பெண் கொடுக்க மாட்டார்கள். இதஸ்தஅதன லம் யுஅதன், அரசரிடத்திலே உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்டால் கொடுக்கப்படாது, வங்கரையாக இருப்பார், இவரை வெளியே துரத்துங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் மறுமை நாளையிலே இவரை நிற்க வைத்து இவரின் பிரகாசத்தை உலகுக்கு அனுப்பினால், இவரின் பிரகாசத்தை உலகிற்கு அனுப்பினால் உலகம் முழுக்க பிரகாசமாகிவிடும். லமலஅஹும் நூரா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள், நான் மறுமைக்கு அரசனாக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேனே, இது நடக்குமா என்று கேட்டுவிட்டு உமர் இப்னு அப்துல் அஜீஸினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டது. என்ன திருப்பம்? வரலாறுகளை புரட்டுங்க. தன்னுடைய ஹாதிமிடத்துல துணி வாங்க அனுப்புகிறார்கள், தன்னுடைய பணியாளரிடத்திலே அணிவதற்கு ஆடை வாங்க அனுப்புகிறார்கள். ஆடை வாங்கி வருகிறார். அஞ்சு திருகத்துக்கு ஆடை வாங்கி வருகிறார். அஞ்சே அஞ்சு திருகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தவுடன் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் பார்த்து விட்டு, என்ன ஐந்து திருகத்திற்கு ஆடை வாங்கி இருக்கிறார், உனக்கு அறிவில்லை, இரண்டு திருகம் மூன்று திருகத்திற்கு வாங்கினால் போதாதா என்று ஏசுகிறார்கள். இதை கேட்ட அந்த பணியாளர் சிரிக்கிறார். நான் திட்டிக் கொண்டிருக்கிறேன், சிரித்துக் கொண்டிருக்கிறீரே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது, இல்லை அரசே, இதற்கு முன்னால் நீங்கள் அரசராக வருவதற்கு முன்னால் இதே நீங்கள் ஆடை வாங்கி வர சொன்னீர்கள், ஐநூறு திருகத்திற்கு ஆடை வாங்கி வந்தேன். அதை பார்த்து சொன்னீர்கள், என்ன இவ்வளவு கேவலமாக இருக்கிறது, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு ஆடை வாங்கி வரக்கூடாதா என்றல்லவா பேசினீர்கள், இன்றைக்கு ஐந்தையே குறை சொல்லுகிறீர்களே என்று சொல்லுகிற பொழுது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் சொன்னார்கள், அரசாட்சி, அல்லாஹ்வின் அரசாட்சி என்னை இந்த நிலைக்கு மாற்றி இருக்கிறது என்றார்.
இவர்கள் தான் இறைநேசர். எல்லோரும் உலகத்தினுடைய வெளிரங்கத்தை பார்ப்பார்கள், அந்த இறைநேசர்கள் உலகத்தின் உள்ரங்கத்தை பார்ப்பார்கள். எல்லோரும் உலகத்தினுடைய ஆச்சரிய அவசரத்தை பார்ப்பார்கள், அவர்கள் மட்டும் மறு உலகத்தினுடைய அவசரத்தை பார்ப்பார்கள். இது இறைநேசர்களின் அடையாளம். இந்த அடையாளம் உள்ளவர்களை பார்த்தால் பிடித்துக் கொள்ளுங்கள். எங்கே இருக்கிறார்கள்? இன்றைக்கு கண்டவர்களையும் நின்றவர்களையும் பிடித்துக் கொண்டு நம்ம சமுதாயம் ஏராளமான காசுகளை அள்ளி இறைத்து சமுதாயம் நடுத்தெருவில நிற்கிறது. யாரும் இல்லையா உங்களுக்கு ஷேக்? குர்ஆனை பிடித்துக் கொள்ளுங்கள், ஹதீஸை பிடித்துக் கொள்ளுங்கள். அஞ்சு நேரம் சரியா தொழுதுட்டு மார்க்க சொன்ன முறைப்படி நடந்தால் போதும். வரலாறுகளை பார்க்கிறோம். இறைநேசர்களாக இருப்பவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள். வலியுல்லாக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் பொறுமையோடு இருப்பார்கள். ஒரு மஜ்தூமினுடைய வரலாறை எழுதுவார்கள். மஜ்தூம் கிதாபுல் அவுலியா என்றே ஒரு கிதாப் இருக்கு. அதுல மஜ்தூம் அப்படின்னா ஊனமுற்றவன், சப்பானி. இவரை பார்ப்பதற்காக ஒரு வாலிபர் வருகிறார். அவர் கேள்விப்படுகிறார், இவரிடத்தில் இஸ்முல் ஆலம் இருக்கிறது. இஸ்முல் ஆலம் என்றால் அதை சொல்லி கேட்டால் உடனே அல்லாஹ் எல்லா துஆக்களையும் அங்கீகரிப்பான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அவையிலே இருந்த ஆசிப் இப்னு பர்கையாவிடத்திலே இஸ்முல் ஆலம் இருந்த காரணத்தினால் பில்கீஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சிம்மாசனத்தை கண் சிமிட்டும் நேரத்திலே கொண்டு வந்தார். அப்ப இஸ்முல் ஆலமுக்கு அந்த ஆற்றல், உலகத்தில் இருக்கிற எதையும் சாதித்து விடலாம் இஸ்முல் ஆலம் இருந்தார். இந்த வாலிபர் கேட்கிறார், இந்த சப்பானி இடத்தில கைகால் விளங்காதவரிடத்தில உங்களிடத்திலே இஸ்முல் ஆலம் இருக்கிறது, எதையும் சாதிக்கிற ஒரு துவா இருக்கிறது உங்களிடத்துல, அதை சொல்லி உங்களுடைய ஊனத்தை போக்கிக் கொள்ள வேண்டியதுதானே என்று கேட்கிறார். நியாயமான கேள்வி, அதை சொல்லி போக்கிக் கொள்ள வேண்டியதுதானே. அதற்கு அந்த பெரியவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கது இபுத்தலி கது இபுத்தலா இபுத்தல் அல்லாஹு தஆலா மின்னி, என்னை அல்லாஹ் இதன் மூலமாக சோதிக்கிறார். ஃபஅக்ரஹு அன் அருத்தஹு, என் உடலை விட்டு அது போவதை நான் வெறுக்கிறேன் என்றார். காரணம், அல்லாஹ் சோதிப்பதற்காக கொடுத்திருக்கிறான், இவன் சோதனையை எப்படி தாங்குகிறான் என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த நேரத்திலே நான் என்னுடைய சோதனை எனக்கு வேண்டாம், நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது இறைவனுக்கு மாறு செய்வதற்கு சமம். நான் பொறுமையோடு இருக்கிறேன் என்றார்கள். இவர்கள் தான் இறைநேசர்கள். இன்னைக்கு யாராவது அப்படி இருக்கிறார்களா? ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னா உடனே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்கள் இறைநேசராக ஆவதற்கு தகுதியும் இல்லாதவர்கள். இறைநேசர்கள் யார்? இபாதத்திலே தன்னுடைய வாழ்வை கழிப்பார்கள். இன்னைக்கு தில்கி நமாஸ் இப்படி ஒரு கூட்டம், மனசுல அல்லாம நினைச்சா போதும், தொலை வர தேவையில்லை, நோன்பு வைக்க தேவையில்லை, எதுக்குமே தேவையில்லை. அதுக்கு பின்னாடி நம்ம சமுதாயத்துல ஒரு கூட்டம் ஷேக் வந்திருக்கிறாங்க, கதவை திறக்கிறதுக்கு நாலு பேர், கதவை மூடுறதுக்கு நாலு பேர். ஷேக் என்றால் என்ன?
அர்த்தமே தெரியாமல் செம்பலியாட்டு கூட்டங்களாகவே சமுதாயம் மாறி போயிருக்கிறார்களே என்பதுதான் கவலைக்குரிய விஷயம். இபாதத் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு வணங்கினார்கள், வரலாறுகளை பார்க்கிறோம். வணங்கி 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 இறைநேசத்தை பெற்று ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தொடர்பை பெற்றவர்களும் உண்டு. இது இறை வணக்கத்தால் தான் முடியும். என்றும் ஜீவிதமாக இருக்கிற, கியாமத் நாள் வரை ஜீவிதமாக இருக்க இருக்கிற ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தை ஒருவர் சந்திக்க வேண்டுமானால் இபாதத் இல்லாமல் சந்திக்க முடியாது. இது ஃபுகஹாக்கள் சொல்லித் தருகிற பதில்கள். வரலாறுகளை பார்க்கிறோம். அபூ ஹஸ்ஸான் ஒரு பள்ளியினுடைய மோதினார். மக்காவிலே வாழ்ந்த பாரசி நாட்டை சார்ந்தவர். மக்காவிலே இருக்கிறார், ஒரு பள்ளியின் முஅத்தின் அவர். இவரின் வரலாறு பிரபல்யமானது. அன்றைய காலத்திலே ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் எல்லாம் துணிகளை கொண்டு போய் இவரிடத்திலே கொடுப்பார்களா? இவர் துவைத்து கொடுப்பார், துவைத்து விட்டு கூலி வாங்க மாட்டார். அபூ ஹஸ்ஸான் எத்தனை ஹாஜிகள் வந்தாலும் அந்த ஹாஜிகளுக்கு பணி செய்யும் நிமித்தமாக துணிகளை துவைத்து கொடுப்பார், கூலி வாங்க மாட்டார். மூசில் நாட்டிலிருந்து, மூசில் என்ற ஊரிலிருந்து சென்றார்கள். ஹஜ்ஜுக்கு தன்னுடைய ஆடைகளை கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அபூ ஹஸ்ஸான் கேட்கிறார், நீங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். நாங்கள் எல்லாம் மூசில் என்ற இடத்திலிருந்து வருகிறோம் என்று சொல்லுகிற பொழுது, அப்ப ஃபத்தஹ் என்று ஒருவர் இருப்பாரே மூசிலே, அந்த ஃபத்தஹ் இருக்கிறாரா, எப்படி இருக்கிறார் என்று கேட்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர் வஃபாத்தாகி விட்டார். இவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஃபத்தஹ் வஃபாத்தாகி விட்டார்களா என்று அழுகிறார்கள். இருந்தவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நீங்கள் பாரசி நாட்டை சார்ந்தவர்கள், நாங்கள் மூசிலை சார்ந்தவர்கள், அங்கே ஃபத்தஹ் என்பவர் பங்கரையாக இருக்கக்கூடியவர், அவரை உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஃபத்தஹ் என்பவரை உங்களுக்கு எப்படி தெரியும்? அதற்கு இந்த அபூ ஹஸ்ஸான் சொன்னார், நான் அவரை பல முறை கனவிலே கண்டிருக்கிறேன். ஒரு முறை என்னை கனவிலே வரச் சொன்னார். நான் பாரிசிலிருந்து புறப்பட்டு மூசிலுக்கு சென்றேன், பதகை கண்டேன், அவரோடு உண்டேன், உறங்கினேன். உறங்கியதற்கு பிறகு எழுந்தார், தொழ நின்றார், ஒரு மனிதர் வந்தார், தொழுகையை விட்டு விட்டார். அந்த மனிதரோடு சேர்ந்து பேசினார், ரெண்டு பேரும் புறப்பட்டார்கள். நானும் அவர்களுக்கு பின்னால் சென்றேன். சென்றதற்கு பிறகுதான் தெரிந்தது, பாதை ஆறு ஓடுகிறது, இந்த ரெண்டு பேரும் ஆற்றுக்கு மேலே பேசிக்கொண்டே நடக்கிறார்கள். ஆனால் என்னால் முடியாதல்லவா, நான் கரையிலே அமர்ந்து கொண்டேன், இவர்கள் திரும்பி வரட்டும் என்று. திரும்பி வருகிற பொழுது ஃபத்தகு மட்டும் வருகிறார், உடன் சென்றவர் வரவில்லை. நான் ஃபத்தகிடத்திலே கேட்டேன், உடன் ஒருவர் சென்றார், வந்தார், தொழுகையை விட்டீர்கள், உடன் வந்தார், திரும்பி வருகிற பொழுது காணவில்லையே, ஆற்றிலே மூழ்கடிக்கப்பட்டு விட்டாரா, அவரின் நிலை என்னானது என்று நான் கேட்டேன். அதற்கு ஃபத்தகு சொன்னார்கள், வேறொன்றும் இல்லை, என்னோடு வந்தவர் தான் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம்.
நாங்கள் இருவரும் அபுல் யசிர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அவரை நோய் விசாரித்து விட்டு வருகிறோம் என்று பதில் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு இந்த பத்தகு தான் எனக்கு சொன்னார், நீங்கள் ஹாஜிகளுக்கு உதவுங்கள், இறைவணக்கத்திலே இரவு முழுவதும் உங்களுடைய காலத்தை கழியுங்கள், அபுல் யசிரோடு உங்களுடைய தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று பத்தகை மூசிலி சொன்னார். அதிலிருந்துதான் இந்த பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். இறை நேசர்கள் இபாதத்திலே திளைத்திருப்பார்கள். இபாதத் இருந்தால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிற ஆற்றலும் கிடைக்கும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு ஒரு விசித்திரமான வரலாறு எழுதப்படும் நூட்களில. இறைநேசர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கண்டவர்களை எல்லாம் இறைநேசராக ஆக்கிக் கொள்ளுகிற சூழல். கடுமையான மழை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மலையிலே நனைந்த ஓநாய், சல புள்ளநரி, இந்த மலையிலே நனைந்த புள்ளநரி வேக வேகமாக பள்ளம் தோண்டி பள்ளத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டது. இதை பார்த்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், குள்ளநரிக்கெல்லாம் ஒரு ஒதுங்குமிடம் இருக்கிறது யா அல்லாஹ், இந்த ஈசாவுக்கு ஒரு ஒதுங்குமிடம் இல்லையே, மலையில் நனைந்து கொண்டிருக்கிறாரே ஈசா என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அதோ தெரிகிறதே ஒரு குகை, அதிலே ஒரு ஃபஜ்ஜு, அதிலே ஒரு குகையிலே ஒரு பள்ளம் இருக்கிறது, அதிலே சென்று நீ ஒளிந்து கொள் என்று அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே செல்ல சொல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த குகைக்குள்ளே சென்றார்கள். அங்கு ஒருவர் வணங்கி கொண்டிருக்கிறார். அங்கு ஒருவர் அந்த குகைக்குள்ளே வணங்கி கொண்டிருக்கிறார். அவரு சலாம் கொடுப்பாருன்னு இவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. சலாம் கொடுத்த பாடு இல்ல. ஒரு நாள் ஆனது, சலாத்தை காணா. இரண்டு நாள் ஆனது, சலாத்தை காணவில்லை. பதினாறு நாட்கள் தங்கியிருந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர் சலாம் கொடுப்பதற்காக. அல்லாஹ் இறைநேசர்களுக்கு உணவை மின் இந்தில்லா தன்னுடைய புறத்திலிருந்து வழங்குகிறார். பதினாறு நாட்கள், முன்னூறு ஆண்டு தூங்க வைத்த அல்லாஹ்வுக்கு பதினாறு நாள் உணவு கொடுக்கிறது பெரிய விஷயம் அல்ல. பதினாறு நாட்களுக்கு பிறகு சலாம் கொடுத்தவுடன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இப்படி வணங்குகிறாயே, நீ என்ன பாவம் செய்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், நான் ரோட்டிலே சென்ற ஒருவர் எனக்கு தொல்லை கொடுத்ததால் இவர் இல்லாமல் போகட்டும் என்று நான் சொன்னேன், இவர் அழிந்து போகட்டும் என்று சொன்னேன். அதை சொன்னதற்காக பதினாறு நாட்களாக நான் தவம் கடுந்தவம் கிடக்கிறேன் என்றால் ஒவ்வொரு நாளும் நாம பல பேர் நாசமா போட்டும் சொல்லிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் இதற்கு என்ன தவம், எத்தனை நாள் தவம், எத்தனை ஆண்டுகள் தவம் இருக்க வேண்டும். சில சேகுமார்களே அடுத்த சேகு நாசமா போகட்டும் என்று இருக்கக்கூடிய சேகுமார்கள் இன்றைக்கு சமூகத்திலே அதிகமாகி வருகிறார்கள். இவர் சரியில்லாதவர், அவர் சரியில்லாதவர் என்ற சூழல் இன்றைக்கு எல்லா பக்கங்களிலும் நாலா திக்குகளிலும் பரவி போய் கிடக்கிறது. இறைநேசர்கள் என்று சொன்னால் ஒரு சின்ன பாவத்திற்காக தன்னை வருத்திக் கொள்பவர்கள் தான் இறைநேசர்கள்.
இந்த நிலையில் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள் எண்ணி பார்க்கவர். இந்த இறைநேசர்கள், இபாதத்திலே கழிக்கிற இந்த இறைநேசர்கள் குறித்து நாம் வரலாறுகளை ஆய்வு செய்கிற பொழுது அவர்கள் துஆ செய்ய ஆரம்பித்தால், சத்தியம் செய்ய ஆரம்பித்தால் உடனே அல்லாஹ் நிறைவேற்றுவார். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹுல்லாஹ். ஒரு விஷயத்தை சொன்னால் உடனே அல்லாஹ் அமல் செய்வார். அபூ கிலாபா உடைய வரலாறுகள் நமக்கு சாட்சி. கடுமையான வெயில் காலம், நோன்பு வைத்திருக்கிறார், தாகம், கடுமையான தாகம். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்ட வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. யா அல்லாஹ், தாகத்தை தீர்ப்பதற்கு சக்தி பெற்றவன் நீ, ஆனால் நோன்பை விடவும் எனக்கு மனதில்லை இறைவா. நஃபிலான நோன்பு நினைச்சா விட்டுறலாம். அல்லாஹ், நோன்பை விடவும் எனக்கு மனமில்லை, ஆனாலும் தாகத்தை தீர்க்கிற சக்தி உனக்கு உண்டு, என் தாகத்தை தீர்த்து விடு என்றார்கள். சொல்லிட்டு வானத்தை தான் பார்த்தார்கள். மழை பெய்தது, குளிர்ச்சியான மழை, உடல் முழுக்க குளிராக்கியது அந்த மழை. தாகம் தீர்ந்தது. உடல் குளிர்ச்சியானதற்கு பிறகு தாகம் தீர்கிறது. அந்த ஊர்வாசிகளே சொல்லுவார்கள், என்றைக்கு அபூ கிலாபா வானத்தை பார்க்கிறார்களோ அன்றைக்கு மழை எங்களுக்கு உறுதி என்று சொல்லுவார்கள். ஹவுடுகள் எல்லாம் நிரம்பியது. காரணம், இறைநேசர்கள் என்றால் அல்லாஹ்வோடு அதிக தொடர்பு கொண்டவர்கள், பஞ்சபூதங்களையும் தன் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருப்பவர்கள், இவர்கள் தான் இறைநேசர்கள். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது போன்ற இறைநேசர்களை பார்த்தால், பெருமானாரும் சொல்லுவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாமும் சொல்லுவார்கள், இது போன்றவர்களை பார்த்தால் மரகதம், சிகப்பு மாணிக்க மரகதத்தை போன்று பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த இறைநேசர்கள் தான் கபரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கபரில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடலை அரிப்பதற்கு மண்ணுக்கு அனுமதி கிடையாது. அபூ இஸ்ஹாக் உடைய வரலாறுகளை பார்க்கிறோம். அபூ இஸ்ஹாக் நபாத்தா என்று சொல்லுவார்கள். மாபெரும் இறைநேசர், அபூ ஜாஃபரினுடைய காலத்திலே வாழ்ந்தவர். மன்னர் அபூ ஜாஃபரினுடைய காலத்திலே ஒரு போருக்காக அகல் குழி தோண்டப்படுகிறது. இந்த நேரத்திலே ஒரு ஜனாசா கிடைக்கிறது. யாருடைய ஜனாசா என்று பார்க்கிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அடக்கப்பட்டு அபூ இஸ்ஹாக் நபாத்தாவினுடைய ஜனாசா. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அடக்கப்பட்டவர் அப்படியே இருக்கிறது. அபூ ஜாஃபர் பார்த்துவிட்டு சொன்னார்கள், அபூ இஸ்ஹாக் நபாத்தா சிறு வயதிலே நான் பார்த்திருக்கிறேன், எளிமையோடு வாழ்ந்தார், இன்றைக்கும் எளிமையோடு அடங்கி இருக்கிறார். அடுத்த இடத்திலே அவரை மாட்டி அடக்கம் செய்யப்பட்டதாக வரலாறுகள் உண்டு. காரணம், மண் இறைநேசர்களை அரிப்பதற்கு அனுமதி கிடையாது. அந்த வேலையை அது செய்திருக்கிறது. இவர்கள் தான் இறைநேசர்கள், இப்படி வாழ்பவர்கள் தான் இறைநேசர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் பேசுகிறார்கள், மீண்டும் பேசுகிறார்கள். இறைநேசர்கள் யார் என்று சொன்னால், இறைநேசர்கள் வலியுல்லாக்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் அவர்களை பார்த்தாலே அல்லாஹுவின் சிந்தனை வந்துவிடும். சலாமத்துல் குலூப், உள்ளம் நிம்மதியாக இருக்கும். பெருமானாரது தோழர் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், அபு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், நீங்கள் வலியுல்லாக்களை பார்க்க வேண்டுமானால் ஆமிர் இப்னு கைஸை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பார்கள். ஆமிர் இப்னு கைஸின் வேலையே என்னவென்றால் எளிமை, அதே நேரத்தில் அடுத்தவர்களோடு தேவையில்லாததை பேச மாட்டார்கள். தன்னுடைய மனைவிட்ட பேசுறதா இருந்தா கூட ஆமிர் இப்னு கைஸ் தேவை உள்ளதை மட்டுமே பேசுவார்கள். அதிகமான வார்த்தைகள் அவர்களிடத்தில் இருக்காது. அதே நேரத்திலே ஆழமான சிந்தனை ஆமிர் இப்னு கைஸிடத்தில் இருக்கும். அதனால் தான் அந்த சஹாபி சொல்லுகிறார்கள், அபு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா வலியுல்லாக்களை பார்ப்பதாக இருந்தால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. இறைநேசர்களுக்கு மார்க்கம் சில அடையாளங்களை கொடுத்திருக்கிறது. அந்த அடையாளத்தின்படி வாழ்ந்தால் வாழ்க்கையிலே சிறப்பு இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அதனால் கண்டவர்களை எல்லாம் வலியுல்லாக்களாக ஆக்கி பின்பற்றாமல் உண்மையான இறைநேசர்களிடையே கிடைத்தால் கரம் பிடிப்பதற்கு வல்லோன் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹுரு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.